எரேமியா புத்தகம் 31ஆம் அதிகாரம் 13ஆம் இறைவார்த்தை. துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருள்வேன் என்ற ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. பஞ்சம், பசி, பட்டினி, கொள்ளை நோய்கள், போர்களால் வருமானத்தை இழந்து வாழ்வின் அடிப்படை தேவைகளை கூட பெற முடியாமல் துன்பத்தில் உழன்று கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு நம்பிக்கையையும் புது வாழ்வையும் கொடுத்து மகிழ்ச்சியை காண பண்ணுவீராக. பொருளாதார தேவைகளை சந்திக்க துணை புரிவீராக. தொழிலில் ஏற்றத்தையும் வாழ்க்கை நிறைவையும் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. அனைத்து துன்பங்களையும் இன்பமுடன் ஏற்றுக்கொள்ள ஆற்றல் அருள்வீராக. உம்மையே நம்பி வாழும் நல்ல இதயத்தை அருள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.